என் இனிய நண்பரும் கழுதகை நண்பரும் வின் டிவியின் தலைவரும் சிறந்த பேச்சாளரும் தேசியவாதியுமான தேவநாதன் யாதவ் அவர்களே, பிரபாகரன்ஜி அவர்களே, கலை அவர்களே, அஸ்வத்தாமன் அவர்களே, நம்பி நாராயணன் அவர்களே, கல்யாண்ஜி அவர்களே, உமா முருகன் அவர்களே, என் சகோதரி உமா ஆனந்தன் அவர்களே, கூடியிருக்கும் பெருமதிக்குரிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். பெரியவர்கள் பேசுவதால் சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். என்னிடம் ஒருவர் கேட்டார், என்ன பத்திரிகையாளர்கள்லாம் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் போய் போராட்டம் நடத்த நீங்க போகலையான்னு கேட்டாங்க. அதோட திமுக மாணவர் அணி, இளைஞர் அணி, பெண்கள் அணி இருக்கிற மாதிரி பத்திரிகையாளர் அணின்னு ஒன்று இருக்கு. பத்திரிகையாளர் அணி திமுக மீட்டிங் நான் எப்படி பார்ப்பேன்? நான் மெம்பர் இல்லை. அத்வானிஜி ஒரு வார்த்தை சொன்னார், when they asked to bend, they crawl. அது என் ஞாபகத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்கும் பொழுது, நீங்கள் குனிய சொன்னால் தவழ்ந்து போகிறீர்கள். அப்படிப்பட்ட முதுகெலும்பு இல்லாத பத்திரிகையாளர்கள் ஒரு ஆண் சிங்கமான அண்ணாமலையை பற்றி கேட்பதற்கு என்ன துணிவு இருக்கிறது? இந்தியாவிற்கு கிடைத்த வரம் modi என்றால் தமிழகத்திற்கு கிடைத்த வரம் annamalai. தெய்வம் கொடுத்த கொடை அவர்கள். அவரை கண்டு அஞ்சி நடுங்கும் அரசியல் கட்சிகள், அவரை எதிர்க்க துணிவில்லாதவர்கள் பத்திரிகையாளர் என்ற போர்வையில் ஊரை ஏமாத்துகின்றனர். அவர் கூறியதில் எந்த தவறும் இல்லை. பிரபாகரன் கூறியது போல் இது நடைமுறை வழக்கம். ஆமா, RS Bharathi ஒருத்தர் ரெட் லைட் ஏரியான்னு சொன்னாரு மீடியாவை. எங்க கேவலப்படுத்தார்? நான் உண்மையான பத்திரிகையாளர், அமெரிக்காவில PhD வாங்கினவன், ஆனந்தவன் இந்துவால் வளர்க்கப்பட்டவன். அந்த காலத்து இந்து, இப்ப இந்து இல்லை, கஸ்தூரி காலத்து இந்து, இந்தியா டுடே ஆனந்தவனால் வளர்க்கப்பட்டவன், ஐக்கிய நாடுகள் சபை 25 ஆண்டுகள் பத்திரிகையாளர் இருந்தவன். நான் வெட்கப்படுகிறேன் என் தொழிலை ரெட் லைட் ஏரியா என்று கூறிய ஒருவரை என்ன செய்தீர்கள்? என் ரத்தம் கொதிக்கிறது. கேட்க முடிந்ததா? கேட்க முடியல. உங்கால சபீர், உங்கால உங்கள் திமுகவை சார்ந்த பத்திரிகையாளர், அவரை கேவலமா ட்ரோல் பண்ணாங்க. முதுகெலும்பு இல்லை. எங்க உங்க பருப்பு வேகும்னா பாஜக தான் வேகும். ஏன்னா அது சாத்விகமான கட்சி. வேற எங்கால வச்சிருந்தீங்கன்னா நடக்கிற கதையே வேற.
இல்ல, அது முன்னாடி. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இப்பெல்லாம் சாத்வீகமா.
இப்ப சாத்விகமான கட்சி வேற. கல்யாணி தான் ரொம்ப மன்னிக்கணும், சாரி. இது என்ன ஒரு வேடிக்கைன்னா, இவங்க வந்து பத்திரிகை நடத்துறேன்னு சொல்றாங்க. நான் இன்னொரு இருக்கும்போது கஸ்தூரின்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். இன்னும் கூட அவரை கண்டா நான் பயப்படுவேன். ஒரு நாளைக்கு பர்னிச்சர்ஸ் எழுதுனேன், என் மூஞ்சில தூக்கி காப்பி அடிச்சார், பர்னிச்சர் ராம்பார். நான் பர்னிச்சர் வாங்கி பார்க்கும்போது கஸ்தூரி ஞாபகம் தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடம், சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற இந்து கஸ்தூரி பில்டிங் இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட கிளை அலுவலகமாக மாறிவிட்டு தோழர்கள். கேவலமா டிஎம்கே பிளஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கிளை அலுவலகம் மாறிவிட்டது. கஸ்தூரி ஐயங்காரை பார்க்க ஜவஹர்லால் நேருவும் மகாத்மா காந்தியும் வந்த இடம் கஸ்தூரி பில்டிங். இப்ப அது சதி திட்டம் தீட்டக்கூடிய இடமா இருக்கிறது. உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? யாரும் இன்னும் படிக்கிறது இல்லை, எல்லாம் நிறுத்தியாச்சு. அட்வர்டைஸ்மெண்ட்டும் கிடையாது, சர்க்குலேஷனும் கிடையாது. இருக்கிற ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுக்கறது இல்லை. நாங்கள் வேலை செய்யும்போது 2 மாதம் போனஸ் உண்டு. இப்ப சம்பளமே கிடையாது, போனஸும் கிடையாது. பொங்கலுக்கு வேஷ்டி கொடுப்பாங்க. இப்ப இருக்கிற வேஷ்டியை உருவின்னு அனுப்புறாங்க. அங்க மாரடின்னு ஒரு பெண் சிங்கம் இருந்தா கரெக்டா நடத்தினா அவளை வெளியே அனுப்பிச்சிங்க கேவலப்படுத்தி. ஏன்னா உங்களுக்கு கண்ட்ரோல். ஆனால் 180 ஆண்டு கால இந்துவின் முடிவரை எழுதுவது அந்த மனிதராக தான் இருக்கும். அவர் பேரை கூற நான் வெட்கப்படுகிறேன். ஒரு காலத்தில் என்னோட கலீக் என் கூட வேலை செஞ்சவர், அவர் பேரை குறிப்பிட நான் தயாராக இல்லை. சல்மான் குர்ஷிதிடம் போய் டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வாங்கினீங்க, உனக்கு என்னையா தகுதி annamalai பத்தி பேசுறதுக்கு? நீ டிப்ளமேட்டா? நான் ப்ரூவ் பண்றேன். டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் சல்மான் குர்ஷித் கொடுத்தாரா இல்லையா? பாஸ்போர்ட் நம்பர் என்கிட்ட இருக்கு. How can you get white passport? You are not eligible because you are Congress அடிவருடி, you got diplomatic passport. 1000 விஷயங்கள் என்னால கூற முடியும். பத்திரிகை தர்மம் பத்தி நீ என்ன பேசுற? ஏசியன் காலேஜ் ஜேர்னலிசத்துல அர்பன் நக்சல்ஸை வெளியில அனுப்புற. அங்க என்ன தெரியுமா முதல்ல சொல்லி தராங்க? இன்டர்வியூ எப்படி எடுப்பாங்க? ஸ்டூடெண்ட் போடும்போது மற்ற காலேஜ்ல எல்லாம் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. modi பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும், அட்மிஷன். பிடிக்காது போ. பிடிக்காது அட்மிஷன். பிடிக்கலாம் வெளில போ. modi எதிர்ப்பாளர்களை வளர்த்து விடும் இன்ஸ்டிடியூஷனாக வச்சுட்டு நீ தர்ம நீதி நியாயத்தை பத்தி பேசுற. கேவலமா இல்ல? அந்த பில்டிங்கே கேவலம் நீ பண்ற வேலை. இது என்ன வேடிக்கைன்னா, ரெண்டு குரங்கு சேர்ந்து ஒண்ணு ஒண்ணு சொரியுமா, இன்னொரு குரங்கு ஒண்ணு இருக்குது. அந்த குரங்கு என்ன பண்ணுது, தப்பு தப்பா எழுதும். எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்து ஆபீஸை பத்தி ஒரு கிண்டல் கூட சொல்லுவாங்க. நாங்க இருக்கும்போது இந்து ஆபீஸ் எதிர ஃபயர் இருந்த கண்ணால பார்த்தா கூட ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணி கேட்கணுமா, ஃபயர் இருக்கான்னு. அவர் சொன்ன அப்புறம் தான் போடுவோம். யாராவது இறந்து போனாங்கன்னா இந்து ரிப்போர்ட்டர் டாக்டர் கூப்பிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட பத்திரிகை அவ்வளோ இந்துல வந்ததுன்னா கெசட் உண்மை. இப்ப தப்பு தப்பா செய்தி வருது. One side arm chair reporting வருது. இந்த பெரியவர் ஒருத்தர் இருக்காரு, இவர் என்ன பண்ணாரு, ராயப்பேட்டால ஒரு பில்டிங் வச்சாரு, அம்பத்தூர்ல ஒரு ஃபேக்டரி வாங்கி போட்டார். அந்த அம்பத்தூர் ஃபேக்டரிக்கு இந்தியன் பேங்க்ல 20 கோடி கடன் வாங்கினார். தப்பு இல்லை, தொழிலதிபர் வாங்கலாம். வாங்கிட்டு கட்டாம ஏமாந்துட்டார். அதை விட இல்லை பொய் டாக்குமெண்ட் கொடுத்தார். யாரு? விஜய் மல்லையா modi யின் நண்பர் வெளிநாடுக்கு சென்று விட்டார். நிரவ் modi modi யின் கசன் ஓடிவிட்டார். ஜெயலலிதாவுக்கு கால் இல்லை, ஜெயலலிதா ஒரு மாட்டுக்கறி சாப்பிடுறார். இப்படி எழுதினவர் நம்ம வரி பணத்திலிருந்து 20 கோடி இன்னும் கொடுக்கல. Defaulter, you are a defaulter mister, you are not a journalist, you are a டிஃபால்ட் மக்களோட வரி பணத்தை வாங்கி ஏமாத்துற. கேட்டா நான் தப்பு தப்பா எழுதுவேன், நீ தான் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும். இவர் புது ஜேர்னலிசம் கண்டுபிடிச்சிருக்காரு. இது அமெரிக்கா ஜேர்னலிசம். இவரு வழி நான் தப்பு தப்பா எழுதுவேன், ஒண்ணு பணம் கொடுத்து செட்டில் பண்ணிக்கோ, இல்ல இல்லைன்னு நீ ப்ரூவ் பண்ணு. இது புது ஜேர்னலிசம். இந்த ஜேர்னலிசத்துக்கு சப்போர்ட் பண்றது மவுண்ட் ரோட்ல இருக்கிற ஒரு நக்கீரன் நம்பர் 2 அந்த பத்திரிகை சப்போர்ட் பண்ணுது. ரெண்டு பேரும் கோர்ட்ல போய் பேசுறாங்க, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன். annamalai சொல்றது என்ன தப்பு? அவர் பேச உரிமை இல்லையா? ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் கிடையாதா? ஒரு ஜேர்னலிஸ்ட் நீங்க ஒரு சபீர் அகமது வந்து annamalai பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இப்படிதான் நிற்பார், அதே கலைஞர் பிரஸ் கான்ஃபரன்ஸ் இப்படி ஸ்டாலின் ஐயா கேட்கலாமா? annamalai what do you say? தர்மம் இல்லை, காரி துப்புறான் எங்க தொழிலை பத்தி. இப்ப வெளியில நான் போனா ஏன்னா ஜேர்னலிஸ்ட் சொல்லிக்கிறது இல்லை, நீங்க என்ன பண்றீங்கன்னா பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர். ஏன்னா ஜேர்னலிஸ்ட் எனக்கு கேவலமா இருக்கு. ஓ நீங்களும் துட்டு விட்டுட்டு கூப்பியா 200 ரூபாயான்னு கேட்கிறோம். பத்திரிகை துறை கெடுக்காதீங்க. ஆனா நீங்க கெட்டு போயிட்டீங்க. ஒண்ணு காலி இந்துவின் முடிவுரை எழுத போகிறீர்கள், முன்னொன்னு கேட்க வேணாம். ஆனா என்ன வருத்தம்னா, அனுராக் தாக்கூர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் போன மாசம். இந்துக்கு நான் 35 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தோட விளம்பரம் வருது. உனக்கு சூடு சொரண மானம் இருந்ததுன்னா அந்த விளம்பரத்தை வேண்டாம்னு சொல்லணும். ஏன்னா உனக்கு modi பிடிக்காத, modi காசு எப்படி உனக்கு 35 கோடி ஆண்டு விளம்பரம் எதற்கு உமக்கு? நான் modi பிடிக்காதவா, சென்ட்ரல் கவர்மெண்ட் யார் எனக்கு வேணாம், தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட்டிட்டோம். அது மட்டும் இல்ல, UP ad, MP ad, Gujarat ad, Maharashtra ad, காசு மட்டும் இனிக்குது. modi கண்டா பிடிக்காது. நீ தன்மான உள்ளவனா இருந்தா இந்து பத்திரிகையில சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆடு போட மாட்டேன்னு சொல்லு. ரெண்டாவது நாள் திவாலா இருந்தா இல்லையா பாருங்க கம்பெனி, துட்டை மட்டும் வாங்கிப்ப, modi பிடிக்காது. ஏன் இங்க தமிழ்நாட்டை உள்ள வாங்க வேண்டியதானே, எங்க போற? இது என்ன ஒரு வேடிக்கைன்னா, modi வந்து மனைவியை இல்லாதவரா, அவர் வந்து ராமருக்கு வரக்கூடாது. என்ன சொன்னீங்க? அவங்க ரெண்டு பேரும் மனைவியை ஓடி போட்டாங்க. ஐயோ அதுவே கேட்காதீங்க, அது பெரிய தமாஷு. ரெண்டு பேரும் மனைவி ஓடி போட்டாங்க. modi யை போய் சொல்றாங்க உங்க மனைவி இல்லாத வரக்கூடாது. இது என்ன வேடிக்கை? பத்திரிகை நடத்துறீங்க. அனுராக் தாக்கூர்ட்ட சொன்னோம் 335 கோடி 40 கோடி ஸ்டாப் பண்ணுங்கன்னு. ஐயா நாங்க சொல்லி சொல்லி பார்த்து கேட்க மாட்டேன்றாங்க. சரி கவர்மெண்ட்ல நம்ம தலைவர்கள் அஸ்வத்தாமன், கல்யாண்ஜி போன்றவர்கள் மத்திய அரசாங்கத்திடம் சென்று modi யை எதிர்ப்பவர்களை hit them below the belt, hit them where it affects the most. அப்படி பண்ணாதான் திரு இதே காங்கிரஸ் அரசாங்கமா இருந்ததுன்னா கண்டிப்பா பண்ணியிருக்கோம். நம்ம கொஞ்சம் வந்து நம்ம வந்து நியாயம் நீதி modi என்னைக்கு நேர்மையார் பாதையில போவார். அவர் வந்து யாருமே வந்து தப்பான பாதையில் போக முடியாது. எதையும் மன்னிக்கக்கூடிய கருணை உள்ளப்பட்டவர் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள். பரவாயில்ல இன்னும் கூடுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா நம்ம சொன்ன விட்ட ஐயா இது நம்ம பணத்துல ஆக்சிஜன் மாதிரி வாழ்றாங்க, நீங்க கட் பண்ணீங்கன்னா போயிடுவோம்.
இவரு பேங்க் ஏமாத்துறது மட்டும் இல்லை, அந்த பேங்க் மேனேஜர் நடையா நடந்தாங்க. ஒரு நாளைக்கு நைட் 8 மணிக்கு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு கூடையோட வந்து அவர் ராயப்பேட்டை ஆபீஸ்ல வந்து உட்காந்தாங்க. 8, 8, 9, 10, 11 ரிசப்ஷன்ல வரல. அவங்க பெட்டை விரிச்சு படுத்துட்டாங்க. 3 மணிக்கு ஹஸ்பண்ட் கூப்பிட்டு சொன்னாங்க, நான் இன்னும் இங்கே தான் இருக்கேன்னு. இவர் தலைவருக்கு செய்தி போகுது, ஐயோ வானா கெட்டு போட நான் லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி கதை கேஷை கொடுத்து அமிச்சார். அந்த அம்மா சொன்னாங்க, இல்ல நீ டெபாசிட் பண்ண அக்கௌண்ட்ல அப்பதான் நான் போவேன்னு. அவர் வீட்டுக்கு 8, அவர் ஆபீஸ்க்கு 8 கதவு இருக்குது. எந்த கதவு வழியா போலாம்? நீங்க ஜெயலலிதா பார்த்து 10 கதவு கொண்டாடல வச்சிருக்காங்க. நீங்க எவ்வளவு கதவு வச்சீங்க? பெங்களூர்ல ராஜ்குமாரோட பையனை பார்த்தேன், என்கிட்ட சொன்னார். அதெல்லாம் சொன்னா அசிங்கமாயிடும். ஊரா விட்டு பணத்தை தின்னுட்டு உனக்கு என்னையா யோகித அண்ணாமலை பத்தி பேச? அந்த மனுஷன் வேலையை விட்டு வந்திருக்காரு, ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு. உண்மையா நாட்டுக்கு நல்லது பண்ண. என் 45 வருட ஆண்டுகள் பத்திரிகை அனுபவத்துல இந்த மாதிரி ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை. உண்மையா சொல்லுவேன், எவ்வளவு தலைவரை பார்த்திருக்கேன். 3 முதல்வர் 4 முதல்வரோட பழகிருக்கேன். எம்ஜிஆர், ஜானகி, ஜெயலலிதா, கலைஞர் எல்லாரோடையும் பழகிருக்கேன். ஆனா annamalai மாதிரி ஒரு அரசியல்வாதி, ஒரு மனிதர் உலகத்திலே பார்க்க முடியாது. நம்ம கிடைத்த வரம். அப்படிப்பட்டவரை நீங்க தரக்குறைவா பேசினால் நீங்கள் பத்திரிகையாளராக இருப்பதற்கு லாய்க்கு இல்லை. நீங்க பத்திரிகைன்னு சொல்லாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க. உங்க கம்பெனியில வேலை செய்யற ஒரு ரிப்போர்ட்டரோட அம்மா கிட்ட போய் 15 லட்ச ரூபா வாங்கி ஏமாத்துறிய, அப்ப வீரப்பன் என்ன ஏமாத்திருக்கீங்க? வீரப்பன் கொடுத்த டேப் இருக்கு, என்னை எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்கன்னு. ஊரா விட்டு பணத்தை கொள்ளை அடிச்சு போட்டு, கவர்மெண்ட் பணத்தை கொள்ளை அடிச்சு பேங்க் பணம் திருப்பி கொடுக்காம உனக்கெல்லாம் என்னையா தகுதி அண்ணாமலை பத்தி பேசுறதுக்கு? பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க, வேற ஏதாவது வார்த்தை சொல்லுங்க, அது அந்த வார்த்தை சொல்ல வேணாம், ஒத்துக்கிறேன். பத்திரிகையாளர் போர்வையில் இனிமேலும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். annamalai என்ற ஒரு நல்ல தலைவரை எதிர்த்தால் நடுநிலைமை உள்ள பத்திரிகையாளர் அனைவரும் ஒன்று சேருவோம். அங்க 19 பேர் வந்தாங்க, இங்க 100 பேர் வந்திருக்கீங்க. இதுவே எங்களுக்கு முதல் கிடைத்த முதல் வெற்றி. 100 பேர், அங்க 19 பேர், அங்க 19 ஒரு 2-3 தான் டாப்பு, 2-3 ரிட்டையர்டு. ராமலா 80 வயது ஆகி போச்சு. அணில், குருவி, காக்கா அந்த மாதிரி பத்திரிகை. இங்க அப்படி இல்லை, அத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்திருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்னைக்குமே இண்டிபெண்டன்ட் மீடியா, எந்த ஜானராவும் தாங்காது. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி பண்றது மூலமா கவர்மெண்ட் கிட்ட போகலான்னு. கவர்மெண்ட் உங்களை மதிக்கிறதே இல்லை. எனக்கு தெரியும், அவங்க கவர்மெண்ட்டுக்கு தெரியும் நீங்க என்ன கலைஞர் கிட்ட சொல்லியிருக்காரு, யார் யார் இந்த வீரப்பன் என்ன பணம் வாங்கினது எல்லாம் கிட்ட பேசியிருக்காரு. அவங்களுக்கு மதிப்பு கிடையாது. என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி பண்றது வாரியத்திலேயே போஸ்ட் கொடுக்கலையே, பத்திரிகையாளர் வாரியத்துல ஒரு பதவி இல்லை, ஒரு எல்லாம் காலி. இவங்க பவுஷ அவங்களுக்கு தெரியும், நீ தான் போய் போய் ஒட்டிக்கிற, அவங்க கட் பண்ணி விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆகவே தயவு செய்து கூறுகிறேன், பத்திரிகையாளர் என்று சொல்லாதீர்கள். அதை கூறும் உரிமை தகுதி இழந்து நீங்கள் பல நாட்கள் ஆகிவிட்டன, பல வருடங்கள் ஆகிவிட்டன. வியாபாரிகள் என்று சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். வியாபாரம் பண்றீங்க, எல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாரையும் குஷிப்படுத்துறீங்க. இப்ப இந்தியன் பேங்க்ல போய் சேர்மன் கேட்டேன், ஏப்பா ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்? ஐயோ என்ன மிரட்டுறாங்கன்றாரு.
மிரட்ட வேண்டியது. ஆக்ஷன் போடல, இன்னும் நிக்குது. ஆர்பிஐ போட்டா பதில் வரல. இந்தியன் பேங்க் சேர்மனுக்கு ஆர்பிஐ கவர்னருக்கு பதில் போட்டோம், பினான்ஸ் மினிஸ்டருக்கு பதில் போட்டோம். இந்த மாதிரி இந்த பணத்தை வசூல் பண்ணுங்க, எங்க மக்கள் வரி பணம்னு. சேர்மன் சொல்றாரு, எங்க உயிருக்கு ஆபத்துங்கிறாரு. இவங்க ஒண்ணு மிரட்டுவாங்க, இல்ல குஷிப்படுத்துவாங்க. குஷிப்படுத்துறா கூட ராம கூட வச்சுக்கிறாங்க, மிரட்டி காரியம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்டவர்கள் இருக்கோன்ற காலத்துல நாங்க பத்திரிகையாளர்கள் வேதனையா இருக்கிறது. எனவே இந்த பத்திரிகையாளர் ஒற்றுமை ஓங்குக. என் தம்பி ஜெயகிருஷ்ணன் அக்கலமா பண்றார். அவருடைய எல்லா நல்ல காரியங்களுக்கும் நான் துணை இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.